ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். தேவையில்லாமல் கண்டதையும் போட்டு உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ துன்பங்களால் வலு இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனம் இடத்திலும் உள்ளே வர நீ எல்லா முயற்சிகளையும் செய்யும். வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடமே கிடையாது. அதுதான் உன்னை யார் என்று உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் அறிமுகப்படுத்தும். எல்லா மரங்களும் சிறிதாகவும் இருப்பதில்லை, பெரிதாகவும் இருப்பதில்லை. சிறியதாய் இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம். ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரிதாக. அதை போலவே சிறிதாக இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்துடன் தான் இருக்கும். நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்யும். அதை போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்யும். அவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறும். முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. இதுபோல்தான் எல்லா மரமும் நினைத்து அந்த இடமே ஒரு அழகிய நந்தவனமாக தோன்றியது. முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோமே, இது போதாதா, வானளாவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்து இருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது. அது தரத்தை பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மனநிறைவு பெற்று தான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்தால்தான் அவற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது. அவற்றைப் போலவே மனிதனும் எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும். நீ நன்றாக வாழ்வாய். உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களையும் நான் கொண்டு வருவேன். எதற்கும் பயப்படாதே, திகைப்படையாதே. நான் உனக்காக இருக்கிறேன். என் பரிபூரண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. என் வாக்கை, என் பிள்ளைக்கான வாக்கை காப்பாற்ற என்ன வேண்டுமானாலும் நான் செய்வேன். உன்னை என்றும் என் இருதயத்தில் வைத்து வாழ்க்கையின் உயிராய் உன்னை காப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. நான் இருக்கிறேன். உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையாய் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்து கொண்டு தான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்திவிட்டேன்.
ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவிக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ எங்கு தொடங்கும் போதும் எதை தொடங்கும் போதும் அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன்னை விரும்பும் நிரந்தர குருவாக நான் இருப்பேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய் அல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க வேண்டியிருக்காது. உனக்கு நலம் மட்டுமே பெருகும், ஜெயமே உண்டாகும். அன்று கஷ்டங்கள் நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விளங்கும் பாதையாக மாறிவிட்டது. உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே, நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. நீ என் பிள்ளை, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ என்னோடு இரு. நாம் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்போம். என் மீது எல்லா பாரத்தையும் போட்டுவிடு. நான் உனக்காக நான் சுமக்கின்றேன். அது குருவை நினைவில் கொண்டு அமைதியாக இரு. கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உனக்கு நன்மை ஏற்படும். ஆவணங்கள் தொடர்பான வேலை தாமதப்படும். சிக்கல்கள் அடையாளம் கண்டு நீயே அவற்றின் தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். வெற்றி உனக்கே. ஸ்ரீ சாய்பாபாவை நினைத்தால் வெற்றி உனக்கே. உணவு, உடை, பணம் தேவையான அளவு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நல்வாழ்க்கை கவனிக்க ஸ்ரீ சாய்நாதர் இருக்கிறார். கடவுளை எப்பொழுதும் நீ நினைவில் கொள். இன்னும் 2 நாட்களுக்குள் உன் வேலைகள் முடிவுறும். நில விவகாரத்துக்கு தீர்வு கிடைக்கும். ஸ்ரீ சாய்பாபாவின் அருளாசியும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். 2 புதிய விஷயங்களால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. நாளை முதல் இன்னும் 2 தினங்களில் உனது சிக்கல்கள் எல்லாம் மறைந்து உனக்கு வெற்றி கிட்டப் போகிறது. மத சம்பந்தமான சடங்குகள் நடக்கும். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. பயத்திற்கு இடமே இல்லை. பாராட்டுக்கான கௌரவத்துக்கான நாள் மிக அருகில் உள்ளது. உனக்கு வெற்றியும் புகழும் கௌரவமும் கிட்டும். உன் இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கடவுளின் சிலை, விக்கிரகம், புகைப்படம் உனக்கு கிடைக்கும். அதை வைத்து நீ வழிபடு. உனக்கு மன நிம்மதி, பணவரவு, மகிழ்ச்சிகள் ஏற்படும்.
மூதாதையர்கள் செய்து வந்த மதச்சடங்குகள் நின்று போயிருக்கின்றன. அவற்றை மறுபடியும் தொடங்கி செய். விரைவில் உனக்கு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வெற்றி கிட்டும். ஸ்ரீ சாய்நாதரை நினைத்துக்கொள். வேறுபாடு காட்டாதே. உனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். முன்னேற்றம் ஏற்படும். அதிலிருந்து நீ முன்னேறி வா. ஒரு இளம் வயது நபரால் உனக்கு ஆதாயம் ஏற்பட போகிறது. புதிய அறிமுகம் கிடைக்கும். கேள்வி கேட்ட தினத்திற்கு பின் வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு ஆதாயம் ஏற்படும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ எப்போது என்னிடம் கேள்வி கேட்கிறாயோ அதிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். நீ கேட்ட கேள்விக்கு ஆதாயம் கிடைக்கும். பல நாட்களாக நீ இழந்து தவித்த பொருளை மீண்டும் அடைவாய். ஞாயிறன்று அது உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். கண்டோபா கோவிலுக்கு செல். மரங்கள் மற்றும் நிலத்தில் இன்பம் கிடைக்கும். வியாழன் வெள்ளியில் ஸ்ரீ சாய்நாதரை நினைத்து தீபம் ஏற்று. உனக்கு நன்மை ஏற்படும். புதிய நில விவகாரங்களில் நன்மை உண்டு. மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். விரைவில் உனக்கு குரு யோகம் ஏற்பட போகிறது. அன்று உனக்கு முக்கியமான அலுவல்கள் நடைபெறும். உன் கவலைகள் எல்லாம் மறைந்து நீ மகிழ்ச்சி அடைவாய். புதிய வேலைகள் நடைபெறும். உனக்கு செலவுகள் அதிகரித்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று உன் வேலைகள் முடிவுறும். நீ வெற்றியடைவாய். பணமும் புகழும் உனக்கு கிட்டும். கடந்த 2 மாதங்களாக தாமதமான வேலைகள் உனக்கு முடிவுறும். இழந்த பொருளை மீண்டும் அடைவாய். சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு சிறந்த மகானை காண உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அந்த மகானாக வருவது நான். உன் சாயப்பாவை நீ கண்டு கொள். உனக்கு நான் பல ஆசீர்வாதங்களை தர காத்திருக்கிறேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும் பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி சாயி என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். உனக்கு நான் இருக்கிறேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நீ நம்பு. என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்தி வருகிறேன். உனக்கு எல்லாம் சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. இல்லாவிட்டால் நான் செய்யும் அற்புதங்களின் காரணமாகவாவது என் மீது நம்பிக்கை வைத்து என் நாமத்தை துதி செய்யுங்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணவு, உடை இவற்றை பொறுத்த மட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்போதும் என் மீது லயமாக்குங்கள்.
என்னையே முழு மனதுடன் வழிபடும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பது என்னுடைய சிறப்பியல்பு. கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா இதையேதான் கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைவுக்காகவும் கடின முயற்சி எடுக்காதே. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடமிருந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிட்டு கடவுளின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள். அவரிடம் நீங்க முழு ஆசியை பெற்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீ வேண்டியதும் வேண்டாததும் உங்களுக்கு. என் அன்பு குழந்தையே, உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கோ 1000 வழிகள் இருக்கும். அது சரி செய்துவிடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் ஏற்பட்ட அதிசயங்களுக்கெல்லாம் அந்த கடவுளுக்கு நன்றி என்று மட்டும் உங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு முறை சாய்ராம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை விட்டு நான் இப்படி நகர்ந்து நிற்கிறேனே என்ற எண்ணம் எதற்கு உனக்கு? உன்னிடத்திலே நான் உன் சாய்தேவா இருக்கிறேன். பிறகு என்னை தொலைத்து விட்டேன் என்று நீ எண்ணாதே. நீ நினைத்தால், உன் மனம் என்னை நினைத்தாலே உன் முன் உன் சாய் வந்து நிற்பேன். உன் எதிர்மறை எண்ணங்களை நான் உன் சாய்தேவா பொருட்படுத்தவே மாட்டேன். உன்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் உன் முன் வந்து நிற்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையானது உனக்கு பல மடங்கு உத்வேகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழித்துவிடு. வாழ்க்கை ஆனந்தமாகும். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியாதவையாக உள்ளன. நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்ந்த பிரச்சனையை தீர வேண்டுமென தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய்.
பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகிறாய். இதை இப்போதே விட்டுவிடு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலமே. வாழ்வில் எதையெல்லாம் நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்று புரிந்து கொள்ளவே உனக்கு சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைத்தேன். யாரை நீ எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ எப்பொழுதும் போல வெகுளியாகவே இருந்து விட்டாய். உன் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் பயன்படுத்தி வீணாக்கிவிட்டார்கள் உன்னை. நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல் கேட்கப்பட்டாகிவிட்டது. அதற்கான வழிகள் உருவாக்கிவிட்டன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் இரு. உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் தக்க சமயத்தில் உன் கைகளில் வந்து விழும். அதை நீ பத்திரமாக பிடித்து பயன்படுத்திக்கொள். பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பொறுமையும் வைராக்கியமும் தேவை. அத்தகைய பொறுமை மற்றும் வைராக்கியமுள்ள பக்தர்களின் நம்பிக்கையை பாபா எப்போதும் பொய்த்து போக செய்வதில்லை. நம்பியவர்களை என்றும் பாபா கைவிட்டதே இல்லை. அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகின்றதே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அனைத்தும் காரணத்துடன் தாமதமாகின்றது என்று சாய் சொல்கிறார். நீ வேண்டிய விஷயம் தாமதமானதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதற்கான காரணத்தை நீ ஆராய வேண்டாம். அதில் ஒரு பல மடங்கு நன்மை இருக்கிறது என்று மட்டும் நீ தெரிந்து கொள். ஓம் சாய்ராம். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு உனது கண்கள் கலங்கும். அப்பா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ உன்னை பற்றி தெரிந்து கொள்ள கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய். நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு தயாராக இருக்கிறேன். இது காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்ததோ ஒரு அதிசயம். அதுபோல நீ எனது குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம்.
உனது அழகான பாதங்களை கொண்டு என்னிடத்தில் நீ வந்திருக்கிறாய். அப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன், நான் இன்னும் சிறு பிள்ளை இல்லை என்கிறாய். என் குழந்தை எனக்கு எப்போதுமே சிறு பிள்ளைதான். எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்றுதானே நீ நினைக்கிறாய்? இத்தருணத்தில் உனது மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின? சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளைதான். உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் நான் தான். உன்னை புண்படுத்தி வருத்தப்பட செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் விட்டுவிடு. நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக நீ ஏற்றுக்கொள். உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்பவை. உன் அப்பாவாகவும் அம்மாவாகவும் உன்னை கண்ணுக்குள் வைத்து நான் காப்பேன். ஒவ்வொரு நாள் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழி நடத்துவேன். தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கையில் உன் மீது எப்படி கோபம் கொள்வேன்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து நான் பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதிலிருந்து வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு நான் உன்னை வழிநடத்தி என் கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறேன். எப்போது என்னை நீ அழைத்தாலும் நான் வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. அப்பா இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக எப்போதும் உனக்கு துணையாக வருவேன். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் காட்சி அளிக்கப் போகிறேன். உனக்காக நான் சீரடியிலிருந்து வருவேன். என் மீது உன் நம்பிக்கை இழந்து விடாதே. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் அற்புதத்தை செய்வேன். மனதை அலைப்பாய விடாமல் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருகின்றேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தும் உனக்கு விரைவில் நடக்கும். கோபத்தை குறைத்துக்கொள். கோபம் கொண்டால் அது உன் காரியத்தை முடித்து விடுமா என்றால் இவ்வுலகில் கோபம் மட்டுமே ஒரே உணர்வாயிருக்கும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் உன் சாய்தேவா இருப்பேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் என் குழந்தையே, மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. என்னை காண வந்த என் பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன். எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை. உன் மனதளவில் நீ சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். உனக்கான பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் இருக்கிறது. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும். அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன், கேள். என் தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும். என்னை வணங்கினால் உன் கேள்விகளுக்கு நான் பதில் தருகிறேன்.